Hi friends, welcome welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து ஃப்ரைடே நம்ம வீட்டில் பண்ண பூஜை விலாகும், வியாழக்கிழமை அன்றைக்கி எடுத்த விலாகும். வியாழக்கிழமை அன்றைக்கி ஈவினிங்லேருந்து நான் vlog எடுத்தேன். ஸோ வியாழக்கிழமை எப்படிலாம் ஒர்க் இருக்கும், நான் எப்படிலாம் பூஜைக்கு வந்து ஆர்கனைஸ் பண்ணுவேன், எப்படிலாம் ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணுவேன், இந்த வீடியோ ஃபுல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். நிறைய விஷயம் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ஐஸ்கிரீம் வந்து புதுசாக ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க நம்ம வீட்டாண்ட. ஸோ ஒரு பாக்ஸ் வாங்கினா ஒரு பாக்ஸ் ஃப்ரீ. வெனிலா ஃப்ளேவர் ஒன்றும் அப்புறம் ப்ளூபெர்ரி ஃப்ளேவர் ஒன்றும் ரெண்டு ஃப்ளேவர் வாங்கினோம். ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். ம்
என் லேப்டாப்புக்கு லோக்கி திருட்டிட்டான்.
ம்
அதான் திறந்தோடனே வாட்டலே இல்லை.
ம்
அதுக்கு நான் நல்லா
சரி, லஞ்ச் பாக்ஸில் எடுத்து கொஞ்சம் போட, உந்தெல்லாம் எடுத்து போட. லோக்கிங் வா. டவல் டவல் மட்டும் போடக்கூடாது. டவல் அக்காதையும் நீ எடுத்து போட்டுரு. குட் பாய் நீ.
போட்டு.
ம் ஓ ஓ ஓ சரி, ஆ அதை எடுத்து போடு, அதை எடுத்து போடு. இன்னும் பாக்ஸில் எடு. சாப்பிடலையா? சரி, மூணு மேலே வச்சிரு. ம் வேற என்ன? ம் பேக்ல எங்கே வைக்கணும் எடுக்கிறியா? ம்
அம்மா, என்ன பண்ண? நான் திறந்தாலே இல்லம்மா, போட்டல.
ம் சொல்லு.
அம்மா, லோகி தப்பு பண்ணல.
ம் நான் ஷாப்லேருந்து வந்ததும் என் பசங்க வந்து வீட்டில் இருப்பாங்க. எங்கள் மாமனார் வந்து பார்த்துப்பாரு. அவங்க என்னென்ன நடந்தது ஸ்கூல்லன்னு எல்லாத்தையும் என்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. மிளகா தனியாக காய வச்சு ஒன் வீக்காக இருக்குது, இன்னும் அரைக்கல. ஸோ ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கும்போது தான் அரைக்க கொடுக்கணும். நல்லா மொட மொடன்னு காய வச்சுட்டேன். எங்கள் வீட்டில் எப்படி மிளகா தனியாக அரைப்போன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபுல்லாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். மாவு வந்து காலி ஆயிடுச்சு. ஸோ வந்ததுமே ஃபஸ்ட்டு மாவு ஊற வச்சிடலாம் அரிசிலான்ட்டு. நான் எப்படி ஊற வைப்பேன்னு பார்த்தீங்கன்னா பச்சை அரிசி புழுங்கல் அரிசி ரெண்டுமே போடுவேன். இது எல்லாமே ரேஷனில் வாங்குகிற அரிசி தான். அஞ்சு படி வந்து, அதாவது ஆழாக்கில் வந்து அஞ்சு படி புழுங்கல் அரிசியும் ஒரு படி பச்சை அரிசி மட்டும் போடுவேன். இது வந்து எனக்கு இட்லி தோசை ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஃபைவ் டேஸ்க்கு தான் அந்த மாவு வரும். அப்படி தான் நான் அரைச்சிப்பேன். அதாவது ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ அப்படி அரைச்சி வச்சுக்குவேன். இதுக்கு தேவையான உளுந்து அதுக்கப்புறம் வெந்தயம் போட்டு நைட்டே ஊற வச்சுட்டேன்னா காலையில் போயிட்டு மாவு அரைச்சிடணும்னு கொடுத்துட்டு ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ்க்கு கிளம்புவாங்க. ஸோ எல்லாமே ப்ரீ ப்ரிப்பேராக யோசித்து வச்சுக்குவேன். அவங்க இருக்கும்போது காலையில் சீக்கிரமாக போயிட்டு மாவு அரைக்கிறது அந்த மாதிரி வேலைலாம் கொஞ்சம் சொன்னால் செஞ்சுடுவாங்க.
ஸோ வந்ததுமே இந்த அரிசியெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. பூஜை ரூம் பார்த்தா உங்களுக்கே தெரியும், ரொம்ப நீட்டாக க்ளீனாக இருக்கும். ஃப்ரைடே அன்றைக்கி நான் ஆர்கனைஸ் பண்ணது தான். ஸோ பூஜை பாத்திரம் டூ வீக்ஸ் ஒன்ஸ் தான் வாஷ் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாமே நீட்டாக இருக்கிறதுனால எல்லாத்துலேயுமே திருசல் வேறு போட்டு எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் பத்தி ஏற்றி நான் எப்பயும் பூஜை பண்ணுற மாதிரி வீடு தொடச்சிட்டு பூ போட்டு பூஜை பண்ணுவேன். நெய்வேத்தியம் ஏதாவது இருந்தால் பழங்கள், அப்படி இல்லைன்னா நட்ஸ் வைப்பேன். ஒரே ஒரு விளக்கு, வெள்ளி விளக்கு, அது அஷ்டலட்சுமி விளக்கு. அது நான் ஷாப்பில் ஏற்றுறது, அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வியாழக்கிழமை எடுத்துகிட்டு வந்து வாஷ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போய் வெள்ளிக்கிழமை விளக்கு ஏற்றுவேன். உளுந்து வந்து எனக்கு அளவு தெரியும், ஒரு கைப்பிடினா எவ்வளோ வரும், ரெண்டு கைப்பிடினா எவ்வளோ வரும் அப்படின்னு. என் கண்ணு தான் அளவு, அதுக்கேற்ற மாதிரி போட்டு ஊற வச்சுட்டேன்னா காலையில் அரைச்சிட்டு வந்துடுவேன். மிளகா தனியாவுக்கு தேவையான மிளகு, சீரகம், வெந்தயம், கடுகு, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சை ப அரிசி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எல்லாமே தேவையானது எடுத்து வச்சுருக்கேன். வறுத்துட்டு இந்த பொருள் எல்லாத்தையும் வறுத்து மிளகா தனியா அரைக்கும் போது நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ எவ்வளோ கிலோ எவ்வளோ எவ்வளோ கிராம் போடணுன்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் டே வெள்ளிக்கிழமை அன்றைக்கி மார்னிங்கே எழுந்து வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீனாக மாப் போட்டு வாசல்லாம் கழுவிட்டு கோலம்லாம் போட்டுட்டு வந்துட்டேன். ஏன் வெள்ளிக்கிழமை துடைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை வந்து நைட் எல்லாம் தூங்கி எழுந்துப்பாங்க. நான் வியாழக்கிழமையும் துடைப்பேன். ஒரு ஒரு டைம் எனக்கு காலையில் வந்து டைம் இல்லை அப்படின்னும் போது நான் வெள்ளிக்கிழமை தொடச்சிக்குவேன். இப்போ கோயிலுக்கு கிளம்பிட்டேன். புத்து கோயிலுக்கு போயிட்டு பால் ஊற்றிட்டு ரெண்டு விளக்கு போட்டுட்டு இன்றைக்கி எலுமிச்சை பழத்தை அம்மன் கிட்ட வச்சு எடுத்துகிட்டு வரலாம், நாகாத்த அம்மன் கிட்ட க வச்சு எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ வாசலில் காலையில் இப்படி தான் கோலம் போட்டு வச்சுட்டு இருந்தேன். அது மதியமே கலைஞ்சிரும். எங்கள் இன்றைக்கி வேறு கிருத்திகை வெள்ளிக்கிழமை. ஸோ காலையில் பார்த்திங்கன்னா பத்தரை மணி டு பன்னெண்டு வந்து ராவு காலம். பத்து மணிக்குள்ளே கோயிலுக்கு போய் பூஜைலாம் பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ பன்னெண்டு மணிக்கு மேலே துளசி மாடை பூஜை பண்ணேன். நான் ஷாப்லேருந்து வந்துட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே துளசி மாடெல்லாம் கழுவி பூஜை பண்ணிட்டேன். ஸோ இந்த விலாகில் நான் நிறைய இன்ஃபர்மேஷன் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன்னு சொன்னேன். நிறைய பேர் குழந்தை இல்லைன்ட்டு எத்தனையோ கோயில் குளம் ஏறி குழந்தைங்க இல்லைன்னு எவ்வளோ பூஜை பண்ணுறோம், எவ்வளோ வேண்டிக்கிறோம், எவ்வளோ சாமி கும்பிட்றோம். அப்படி ஒரு காலத்துக்கு அப்புறம் குழந்தைங்களாம் நமக்கு பிறந்ததுக்கப்புறம் எல்லாமே நம்ம குழந்தைங்களுக்காக தான் நம்ம வாழ்க்கையாக அர்ப்பணிக்கிறோம், வாழ்கிறோம். நம்ம அந்த குழந்தைங்களுக்காக நம்ம எல்லாத்தையும் விட்டு கொடுத்து போகிறோம். நமக்கு பிடிச்ச பொருளை கூட நம்ம சாப்பிட மாட்டோம், நம்ம குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கணும் கொள்ளணும்னு. வளர வளர ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த குழந்தைங்கள பெத்த தாய் நம்மளே வெறுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு அவங்கள தள்ளிடக்கூடாது. காசு பணம்னு வரும்போது எல்லார்கிட்டேயும் மாற்றம் வருது. அண்ணன் தம்பியாக இருந்தாலும் அக்கா தங்கச்சியாக இருந்தாலும் சொத்து விஷயத்தில் சண்டை வருது, பிரச்சனை வருது. அதுக்காக தான் நம்ம சின்ன வயசுலேருந்தே நம்ம குழந்தைங்க கிட்ட சொல்லி வளர்க்கணும். அன்பு தாம்மா நமக்கு என்றைக்குமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக வேணும்னா அந்த அண்ணன் தங்கை உறவு தான். சிலர்லாம் அந்த உறவுகளை உடச்சிக்கிறாங்க. எவ்வளோ பிரச்சனை வரும், எவ்வளோ மன கஷ்டம் வரும். அதாவது எல்லாமே ஒரு டிஸ்டன்ஸில் இருக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த உறவு நல்லபடியாக நீடிக்கும் தான் சொல்லுவேன். இப்போ தாய்மாமன் உறவுன்றதும் ரொம்ப முக்கியம், அத்தை உறவுன்றதும் முக்கியம், ஆயா தாத்து உறவும் முக்கியம். ஒரு குழந்தைக்கு எல்லாமே கிடைக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய பிரச்சனையால் குழந்தைங்களை எல்லாத்தையும் இழந்துடக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். நம்ம புண்ணியமே எதுவுமே செய்யலைன்னா கூட பரவாயில்லைங்க, பாவம் செய்யாமல் இருந்தாலே போதும். அதுவும் பித்ரு தோஷம்ன்றது நம்ம இறந்து போகிறவங்களுக்கு செய்யக்கூடிய சில கடமைகளை செய்யாமல் விட்டால் அது பித்ரு தோஷம்.
அம்மா அப்பாவை கஷ்டப்படுத்துறது, அப்புறம் ஏதாவது சின்ன சின்ன பூச்சி விலங்குகளை துன்புறுத்துறது எல்லாமே பாவத்தில் தான் சேரும். நம்ம சொத்து சேர்க்குறோமோ இல்லையோ பாவத்தை சேர்க்கக்கூடாது. நம்ம நல்லதே பண்ணுறோன்னு வைங்களேன், ஒரு கெட்ட ஆத்மா கூட நம்ம கிட்ட வராதான். ஏன்னா அந்த கெட்ட ஆத்மா கூட தெரியுமா இவங்க எப்படியாப்பட்ட ஆள், எப்படி சாமி கும்பிட்றாங்க, எப்படி ப்ரே பண்ணுறாங்க, இவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு அனலைஸ் பண்ணுற இது அந்த ஆத்மாக்கே தெரியுமா. இதை யார் சொன்னான்னு பார்த்தீங்கன்னா ஒரு முஸ்லீம் தான் சொன்னார். ஒரு ஒரு அவர் என்ன சொன்னார்னா, குரானில் இருக்கிறதோ பைபிளில் இருக்கிறதோ இல்லை வந்து நம்ம பகவத்கீதையிலையும் சரி, பாவம் செய்யாதீங்க, அந்த பாவம் வந்து கருத்தொடராக வந்து தொடரும், உங்கள் குழந்தைங்களுக்கு தான் அது வந்து சேரும், நல்லதே நினச்சிட்டு போங்க, நல்லதே செஞ்சுட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு கெட்ட சக்தி நம்ம வீட்டை பின்தொடர்ந்து வந்தால் கூட அதுக்கு தெரியுமா, இந்த வீட்டில் ஒரு நல்ல சக்தி வந்து இருக்குது, நம்மளை உள்ளே வ வரவிடாது, இவங்க ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னு நினச்சிட்டு அது வெளியவே போயிடுமா. ஸோ இந்த கெட்ட சக்தி வந்தால் தானே நம்ம வீட்டில் நோய் நொடி வர்றது, பிரச்சனை வர்றது, சண்டை வர்றது, பிரிவினை வர்றது, அனைத்துக்குமே இதான பிரச்சனை. எதுவுமே நம்ம வீட்டு உள்ளே வராமல் நிரந்தரமாக மகாலட்சுமி இருக்கணும் அப்படின்னா நம்ம வீடு நல்லா சுபிக்ஷமாக இருக்கும். யாருமே இங்கே விட்டு கொடுத்து போகணும் அப்படின்ற எண்ணம் யாருக்குமே இல்லைங்க. பையன்கிட்ட அம்மாவோ, அம்மா கிட்ட பையனோ, அக்கா கிட்ட தம்பியோ, தம்பிக்கிட்ட அக்காவோ, யாருமே அந்த பிடிவாத குணம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சிலரை வாழ விடாமல் பண்ணிடுங்க. இதெல்லாம் வந்து ஞானிகள்லாம் எவ்வளோ பெரியவங்க, அவங்க வந்து துறவு மேற்கொண்டாங்கன்னா அந்த குடும்பம், அந்த குழந்தை, குட்டி ஒய்ஃப் எல்லாரையும் விட்டுட்டு ஆன்மீகத்து உள்ளே போயிட்டு ச கடவுள்கிட்ட சரணடைகிறாங்க. கடவுளுக்கு வந்து நம்ம நேராக போய் கும்பிட்டாலுமே நம்ம வந்து ஒரு குருஜி மூலியமாக தான் நம்ம கடவுள்கிட்ட வந்து நம்முடைய பிரார்த்தனையே போகும். அந்த குருஜியாக இருக்கவங்களுக்கு அவ்வளோ பவர்னு சொல்லுவாங்க. சித்தர்களுக்கெல்லாம் ஏங்க அவ்வளோ பவர்? சித்தர்களால் மலையவே மறைக்க முடியும், மேகத்துலேருந்து உடனே மழை வைக்க முடியும்னு சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் சும்மா நார்மலாக வீட்டிலலாம் பூஜை பண்ணிவிட்டு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக கிடையாதுங்க. நம்ம பண்ணுற நல்ல விஷயம்னு பார்த்தீங்கன்னா யாரை பற்றி நம்ம தப்பாக பேச போகிறதில்ல, யார்கிட்டேயும் வம்பு தும்பு போக போகிறது கிடையாது. நம்ம நம்ம ஃபேமிலி, நம்ம வீடு, நம்ம பூஜை பண்ணுறோம், கோயிலுக்கு போகிறோம், நம்ம நல்லதே நினைக்கிறோம், நம்ம நல்லதே செய்கிறோம், அடுத்தவங்களை பற்றி பேசாமல் இருக்கோம் பார்த்தீங்களா, அதுவே மிகப்பெரிய நல்ல விஷயம். எத்தனை பேர் அதை ஃபாலோ பண்ணுறாங்கன்னு தெரியல. பட் கண்டிப்பாக நான் நினைப்பேன், ஐயோ நமக்கு அடுத்த கதை வேணாம், அதை பேசினா தப்பு. ஒரு டைம் பேசிடுவோம் தெரியாமல், ஆனால் அதை பேசினா தப்பு, இனிமேல் பேசாதன்னு என் உள் மனசு சொல்லும், கண்டிப்பாக சொல்லுங்க. இதெல்லாம் வந்து உணர்வு பூர்வமாக நமக்கே வந்து அந்த அசரரின்னு வாங்க பார்த்தீங்களா, நம்ம நல்லா ப்ரே பண்ணுறோம், நல்லா சாமி கும்பிட்றோம், நம்மக்கிட்ட ஒரு குட் வைப்ஸ் இருக்குது, நல்ல ஒரு சக்தி நம்மக்கிட்டே இருக்குது. நான் இன்றைக்கி கோயிலுக்கு போனப்போ கூட அந்த பாட்டி நாகத்தம்மன் கோயிலில் என்ன சொன்னாங்கன்னா, அம்மா உன் குலதெய்வம் அம்மனாம்மா, அந்த ஆத்தாலே உன் கிட்டதாம்மா இருக்கா, உன் நெத்தியில் கை வச்சதுமே தெரியுதுமா எனக்கு, ஆத்தா அங்காளம்மன் நிற்கிறாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக சொல்கிறாங்க. எங்கள் குலதெய்வம் அம்மன்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்? முனீஸ்வரர் இருக்கார், முருகர் இருக்கார், நிறைய பேருக்கு நிறைய குலதெய்வம் இருக்குது. ஆனால் அம்மன்னா நான் கும்பிடுற அம்மன் எங்கள் குலதெய்வம். நான் எங்கே போனாலும் என் கூட வந்து நிற்கிறா, நான் எங்கே போனாலும் எனக்கு பாதுகாப்பாக வரா. ஆத்தா தாயேன்னு தான் நம்ம வாயில் முதல்ல வருது. அப்படி ஒரு சக்தியும் அப்படி ஒரு பவரும் நம்ம கூட இருக்கும்போது வேற ஏதாவது நம்மக்கிட்ட நெருங்குமா சொல்லுங்கள்? எவ்வளோ பிரச்சனையெல்லாம் நான் கடந்து தாங்க வந்திருக்கேன். நான் எடுத்ததும் எல்லாரும் நல்லா இல்லை, எல்லா பிரச்சனையும் கடந்து இப்போ நம்ம நல்ல லைஃப் வாழ்கிறோன்னா அதுக்கு ஒரே காரணம் நம்மளுடைய ப்ரேயர். எல்லாத்தையும் கடவுள்கிட்ட ஒப்படைச்சிடுங்களேன், கடவுள் தான் பார்த்துக்க போகிறாரு. எதுக்கு நம்ம ஆடம்பரமாக செலவு பண்ணணும், எதுக்கு அனாவசியமாக செலவு பண்ணணும்? அப்படிலாம் ஆடம்பரமாக செலவு பண்ணால் லக்ஷ்மி நம்ம வீட்டில் தங்குவாளா? அவள் நம்ம வீட்டை விட்டு போயிட்டாலே நம்ம நம்ம எல்லாத்தையும் இழந்ததுக்கு சமங்க. நம்ம எல்லாத்தையும் இழந்துடுவோம் தான் அர்த்தம். ஆடம்பரமாக யார் வாழ்கிறாங்களோ அவங்கக்கிட்ட லக்ஷ்மி இருக்க மாட்டா. யார் அனாவசியமாக செலவு பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்டேயும் லக்ஷ்மி தங்க மாட்டா. நான் கூட நிறைய யூடியூப் சேனல்லாம் பார்ப்பேங்க. அவங்க நிறைய வந்து ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அன்பாக்சிங் பண்ணி காட்டுவாங்க. ஆல்ரெடி அவங்க வீட்டில் ஒரு கெட்டில் இருக்கும், அவங்க கிட்ட காசு இருக்குது, அதனால் அவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ப்ராடக்ட்லாம் வாங்கி ரிவ்யூ பண்ணுவாங்க. பட் இது வந்து லக்ஷ்மி வந்து நம்ம வந்து கைவிட்டு போய் காசு கொடுத்து தானேங்க வாங்குகிறோம். ஒரு மிக்சி இருக்குன்னா இன்னொரு மிக்சி வாங்குறது, ஒரு கிரைண்டர் இருக்குன்னா இன்னொரு கிரைண்டர், அப்படிலாம் ஆடம்பரமாக எங்கே செலவு பண்ணணும்? அவங்கக்கிட்ட பணம் இருக்குன்றனால தனியாக செலவு பண்ணலாமா சொல்லுங்கள்? அப்புறம் லக்ஷ்மி எப்படி நம்ம கையில் தங்குவா? இப்போ நான் பார்த்தீங்கன்னா என்கிட்ட கெட்டில் இருக்குது, அந்த கெட்டில் ரிப்பேர் ஆகிடுச்சு, வேறு வழி இல்லை, நான் வேறு வாங்கி தான் ஆகணும்னா நான் ஒரு புதுசாக ஒரு கெட்டில் வாங்கிட்டு, ஃப்ரெண்ட்ஸ் நான் இந்த கெட்டில் வாங்கியிருக்கேன், இந்த பிராண்ட் நல்லா இருக்குது, கம்மி ரேட்டாக இருக்குது அப்படின்னு வேணால் சொல்லலாம். அதுக்குன்னு அனாவசியமாக ஒரு பொருளை வாங்க சொல்லி மற்றவங்கக்கிட்டேயும் நம்ம வந்து சொல்லக்கூடாது. அவங்க ஆசைப்பட்டு அதை வாங்கணும்னு நினச்சி அதில் ஒரு ஈர்ப்பு அவங்களுக்கு வரும். சின்ன சின்ன விஷயத்தை கூட நம்ம பார்த்து பார்த்து செய்யணும், அனாவசியமாக செலவு பண்ணக்கூடாது. ஒரு தண்ணியை கூட சிக்கனமாக யூஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்கங்க. நான் வந்து கஞ்சம் அப்படிலாம் கிடையாதுங்க. நான் ஃபஸ்ட்லாம் ரொம்ப ஆடம்பரமாக செலவு பண்ணிவிட்டு அந்த காசை சம்பாதிக்க எவ்வளோ கஷ்டப்பட்டோம்னு நமக்கு தெரியும். ஒரு பத்து ரூபா கூட ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சம்பாதிப்போம். ஸோ இன்னைக்கு கிருத்திகைன்றதுனால நான் தீபம் வந்து எப்போவுமே வெற்றிலை தீபம் போட்டு வழிபடுவேன். அதுக்கு தான் ஆறு வெத்தலை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ முருகருக்கு வந்து தீபம் போட்டு வழிபடலான்னு பூ போட்டு எண்ணெய் ஊற்றி திருசல் போட்டு ரோஸ் தான் இருந்தது. இன்றைக்கி நான் போயிட்டு என்னால் அரளிப்பூ பறிக்க முடியல. எப்போவுமே முருகருக்கு அரளிப்பூ போடுவேன். இன்றைக்கி ஒரு நாள் நான் மிஸ் பண்ணிட்டேன். அதனால் ரோஜா பூ மட்டும்தான் போட்டிருக்கேன். இந்த உலகத்தில் ஒரு நல்ல விஷயம் இருக்கும்போது கண்டிப்பாக கெட்ட விஷயமும் இருக்கும்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து இந்த கோஸ்ட் விலாக்லாம் பண்ணுறாங்க, அது நிறைய பேருக்கு தெரியும். எனக்குமே சிம்பிளி சரத்னா ரொம்ப பிடிக்கும். நான் விலாக் மிஸ் பண்ணாமல் பார்ப்பேன். இந்த உலகத்தில் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா நல்லது இருக்கும்போது கெட்டது இருக்குன்றதை நல்லா ஆராய்ச்சி பண்ணி எல்லாருமே விலாகாக எடுத்து காமிக்கிறாங்க நமக்கு. நம்ம எல்லாத்தையும் பார்க்குறோம். ஏன் பார்க்குறோன்னா அதுலேருந்து நம்ம சில விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கலாம். கெட்டது இருக்குன்னு தெரிஞ்சால் அங்கே போகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் சொன்னேன். ஸோ எப்போவுமே நம்ம வீட்டில் பாசிட்டிவிட்டி அதிகமாக இருக்கும் போது எந்த பிரச்சனையும் வராமல் நம்ம நிம்மதியாக இருப்போம். முக்கியமாக பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து தான் போயிடலாமே, எதுக்கு தேவையில்லாமல் சண்டை பிரச்சனை அதெல்லாம் வளர்க்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன்.
இது போல் ப்ரே பண்ணுறதுனால நிறைய விஷயம் நம்ம லைஃப்பில் சேஞ்ச் ஆகும். அதை கண் கூட நிறைய பேர் பார்த்துட்டு சொல்லியிருப்பாங்க, எனக்கு இதெல்லாம் நடந்திருக்குன்னு. அந்த நம்ம விக்ரம் பார்த்தீங்களா பக்தி, அது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குன்னா, நம்ம கண்டிப்பாக எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் கடவுள் காப்பாற்றுவார், ஒரு நாள் நமக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு நம்ம நம்பணும். நம்பி ப்ரே பண்ணணும், நம்பி எல்லாத்துலேயும் இறங்கி செய்யணும். அப்போ எனக்கு நான் நமக்கு வந்து எல்லாமே நல்லதாகவே கிடைக்கும். அப்படி யோசிச்சுட்டு தான் நம்ம லைஃப்பை லீட் பண்ணவும் முடியும். ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போயிடலாம். நம்ம வாழலைன்னா அவங்க வாழக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம வாழலைன்னா என்ன, அவங்க தான் வாழ்ந்துட்டு போட்டோமே அப்படின்னு நினச்சி பாருங்கள். காசு பணம் இருக்கிறவங்களுக்கு அதோட அருமை புரியாது, உறவுகள் இருக்கிறவங்களுக்கு அதோட அருமை புரியாது, உறவுகள் இல்லாதவங்களுக்கு தாங்க அதோட அருமைலாம் புரியும். ஏன் நான் இப்படிலாம் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலே எல்லாருக்குமே எல்லா கஷ்டத்தையும் ஷேர் பண்ண ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வேணும்னுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நம்ம எல்லாம் உண்மையாக ஷேர் பண்ணுவோம். அப்படி இல்லையா நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட, அம்மா கிட்டலாம் நம்ம நிறைய விஷயத்த ஷேர் பண்ணிக்குவோம். அந்த அம்மாவே இல்லைன்னு வைங்களேன், நீங்கள் யார்கிட்ட போய் எல்லாம் ஷேர் பண்ணுவீங்க சொல்லுங்கள்? உங்களுடைய கஷ்டத்தை யார்கிட்ட ஷேர் பண்ணுவீங்க? ஸோ இதெல்லாம் லீட் பண்ணிவிட்டு என் லைஃப்பை எப்படியும் வந்து எனக்கு லைஃப்பில் வந்து எங்கள் அம்மா இல்லை, அதனால் என்னோடய எல்லா விஷயத்தையும் நான் கடவுள்கிட்ட ஷேர் பண்ணிவிடுவேன். எங்கள் அம்மாவாக வந்து என் கூட இப்போ துணையாக நிற்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் குலதெய்வம் என் கூட துணையாக நிற்கும். நான் கும்பிடுற முருகர் எப்போவுமே என்னை கைவிட மாட்டாருங்க. முருகா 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 தான். நான் எங்கே போனாலும் முருகா தாங்க. முருகர் மேலே அவ்வளோ ஒரு ஈர்ப்பு, அவ்வளோ ஒரு பற்று. சின்ன வயசுலேருந்தே ரொம்ப முருகர் கோயிலுக்கு போவேன், முருகரை கும்பிடுவேன். அதனால எனக்கு முருகர் பிடிக்கும். முருகர் கோயிலை பார்த்தா உள்ளே போய் சாமி கும்பிடாம இருக்க மாட்டேங்க. உடனே உள்ளே போய் சாமி கும்பிட்டு கட கட கடன்னு சுற்றிட்டு ஒரு டூ மினிட்ஸ் இருங்கன்னு எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட பர்மிஷன் கேட்டு போவேங்க. ஏன்னா ஏதாவது ஒரு கோ விஷயமா நம்ம வெளியே போவோமா, எங்கள் எங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை போய் பார்த்துட்டு தரிசிச்சுட்டு, அப்பா நீ நல்லபடியாக என்னை வச்சிரு, அதுவே எனக்கு போதும், வேறு எதுவும் எனக்கு தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்துடுவேங்க. எனக்கு இது வேணும், அது வேணும், காசு வேணும், பணம் வேணும், நகை வேணும், வசதியாக இருக்கணும், இப்படிலாம் நான் ஒரு நாளுமே கேட்டது இல்லைங்க. எப்போவுமே நான் என்ன தெரியுமாங்க கேட்பேன், குழந்தைங்க நல்லபடியாக இருக்கணும், நோய் நொடி இல்லாமல், எந்த பிரச்சனையும் இல்லாமல், எந்த சண்டையும் இல்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை எனக்கு கொடு, அதுவே எனக்கு போதும். என்னோடய பூஜை ரூமில் இப்போ நான் வந்து மீனாட்சியோட ஸ்டிக்கர் இருக்கு இல்லையா, அவங்களது தான் ரெண்டு ஸ்டிக்கர் வாங்கிட்டு வந்து ஒட்டி வச்சுருக்கேன். என்னோடய பூஜை ரூம் பார்த்திங்கன்னா ரொம்ப குட் வைப்ஸுங்க. சாம்பிராணிலாம் போட்டு ஊதுவத்திலாம் ஏற்றி இன்றைக்கி அவ்வளோ சூப்பராக நான் சாமி கும்பிட்டேன். ரொம்ப வந்து அந்த ரூமில் உட்காந்து நான் ப்ரே பண்ணேன்னா எனக்கு அவ்வளோ ரிலாக்ஸ்டாக இருக்குங்க. என் மனசில் இருக்க எல்லா கஷ்டத்தையும் உட்காந்து சாமிக்கிட்ட முன்னாடி சொல்லிடுவேன். என்னங்க பெரிய கஷ்டம், இதெல்லாம் ஒரு கஷ்டமாக, நம்மளை விட ஒரு நாள் படுக்க இடம் இல்லாமல், சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இந்த உலகத்தில் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்கங்க. அவங்களோட நம்மளை கம்பேர் பண்ணும்போது கடவுள் நம்மளை நல்ல இடத்துல வச்சிட்ருக்காரு, அதுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். நமக்கு எவ்வளோ கொடுத்தாலும் ஒரு ஒருத்தருக்கு பத்தவே பத்தாதுன்னுலாம் சொல்லுவாங்க. நமக்கு எதுவுமே கொடுக்கலனாலும் இந்த லைஃப்பில் நிம்மதியான வாழ்க்கையை கொடு அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்களேன், கடவுள் உங்களுக்கு எல்லாமே கொடுப்பாருங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த மாதிரி பேசுகிறோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே கடவுள்கிட்ட இருந்து நமக்கு தானாகவே வருங்க. எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணணும்னு ஆசைங்க. ஆனால் என்கிட்ட ஹெல்ப் பண்ணுற அளவுக்கு காசும் வசதியும் இல்லைங்க. முடிஞ்ச அளவுக்கு என்கிட்ட வந்து யாராவது காசு கேட்டால் ஒரு பத்து ரூபா கொடுத்துட்டு வந்துடுவாங்க. பஸ் ஸ்டாண்டில் அந்த மாதிரி இல்லாதப்பட்டவங்க கேட்டாங்கன்னா என்கிட்ட இருந்தால் பத்து ரூபாய் எடுத்து கொடுத்துட்டு வந்துடுவேன். என்கிட்ட சில்லறை இருந்தால் சில்லறை வந்து ட்ரெயின்லலாம் போனால் போட்டுருவேன். இதுதாங்க என்னோடய குணம்.
நம்ம மட்டும் நிறைய சம்பாதிக்கிறோம், நல்ல நாள்லலாம் இந்த மாதிரி அனாதை ஆசிரமத்துக்கெலாம் போய் ஹெல்ப் பண்ணலாங்க ஃப்யூச்சரில் அப்படின்னு என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி பூஜை எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிச்சு, நல்லா ப்ரே பண்ணியாச்சு. என் கடவுள்கிட்ட நானும் என் தம்பியும் வந்து எந்த விஷயத்துக்காகவும் நாங்கள் மோஸ்ட்லி சண்டையே போட்டுக்க மாட்டோங்க. ஆமாங்க, சண்டை போடாமல் விட்டு கொடுத்து போயிடுவோம். அவன் என் தம்பி தானே, நான் விட்டு கொடுத்து போயிடுவேன். நம்ம அக்கா தானேன்ட்டு அவன் விட்டு கொடுத்து போயிடுவாங்க. ஸோ இப்படி இருக்கிறதுக்கு ஒரு காரணம் எங்கள் அப்பா அம்மா தான். ஏன்னா எங்களுக்குன்னு பெருசாக எந்த சொத்தும் சேர்த்து வைக்கல, அதனால எங்களுக்குள்ள சண்டை வரல. நாங்களே படித்து நாங்களே சம்பாரித்து நாங்களே தான் யாருக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கணும். அதனால தான் இப்போவும் அந்த அன்பும் அந்த உறவும் நீடிக்குதுன்னு நான் சொல்லுவேன். என் மனசில் பட்ட விஷயத்தையும் நிறைய பேருக்கு நான் இன்ஃபர்மேஷனாக இதில் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும் கண்டிப்பாக. நீங்கள் உங்களை மாற்றிக்கிறதுனால நிறைய லைஃப்பில் சேஞ்சஸ் வருங்க. ஒருத்தரை ஒருத்தரை விட்டு கொடுத்து போங்க. யாரை பற்றியும் நம்ம நிறைய ஷேர் பண்ண வேணாம், பேசிக்க வேணாம், நம்மளை பற்றி மட்டும் நம்ம யோசிக்கலாம். உங்களுக்கு இதெல்லாம் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படி தாங்க என்னோடய ப்ரோ ப்ரேயர்லாம் நல்லபடியாக போச்சு. நல்லா வேண்டிட்டு சாமி கும்பிட்டு எப்போவுமே வீட்டை மங்களகரமாக வச்சுக்குவேன். எந்த ஒரு பேட் வைப்ஸும் எங்கள் வீட்டுக்குள்ளே வராத அளவுக்கு நான் பார்த்துக்குவேன். எனக்கு என் எனக்குள்ளேயும் எந்த பேட் ஆக்டிவிட்டியும் வராத அளவுக்கு நான் நடந்துக்கணும்னு நினைப்பேன். கோவத்தில் கூட ஏதாவது சில வார்த்தை பேசினேன்னா கடவுளே என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லிடுவேன். நம்ம ஓஹோன்னு வாழணும்னு அவசியமே இல்லைங்க. இருக்கிறத நல்லபடியாக காப்பாற்றிக்கிட்டு வாழ்கிறோமா அதுதாங்க வாழ்க்கை. இருக்கிறதெல்லாம் இழந்துட்டு வாழ்கிறதுக்கு பேர் வாழ்க்கை கிடையாதுங்க. நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது சாப்பிட்றது உருப்படி சோறாக இருந்தாலும் நம்ம வீட்டில் உட்காந்து நிம்மதியாக சாப்பிட்ணும், நிம்மதியாக தூங்கணும். இதுக்காக தானே நம்ம கஷ்டப்படுறோம். அதுக்காக நம்மளை நம்ம நிறைய சேஞ்ச் பண்ணிக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம நம்ம பாதையில் நல்லபடியாக போகணும்னு நான் நினைக்கிறேங்க. இந்த விஷயம் நான் சொன்னது எல்லாமே உண்மை, எல்லார் லைஃப்லேயும் நடக்கிறது தான். எல்லாருக்கும் சில இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் அப்படின்னு தான் நான் இதை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு ஃப்ரெண்டாக தான் ஷேர் பண்ணியிருக்கேன். மறக்காமல் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. நிம்மதியாக வாழணும், சந்தோஷமாக வாழணும், நோய் நொடி இல்லாமல் வாழணும், பிரச்சனையே இல்லாமல் வாழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கடவுள்கிட்ட போய் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிட்டு உங்கள் வீட்டை கோயில் மாதிரி வச்சுக்கோங்க, சுத்தபத்தமாக வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ப்ரே பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு யோகா பண்ணுங்கள், எல்லாமே உங்களுக்குள்ளே மாறிடும். நேரம்னு ஒன்று இருக்குங்க. அந்த நேரம் கைக்கூடி வந்தால் நமக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். அது கைக்கூடி வரணும், நமக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் விலகணும்னா என்ன பிரச்சனையோ அதுக்கு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும். யாரை போய் பார்க்கலாம், எப்படி சொல்யூஷன், இது இந்த பிரச்சனை நம்ம வீட்டில் இருக்கா, யார்கிட்டயாவது போய் தீர்வு வந்து கண்டுபிடிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். பாய், thank you. Next வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.